என் அன்பார்ந்தவர்களே, எது செஞ்சாலும் நம்முடைய முழுமையான கவனத்தோட முழுமையான திறமையை பயன்படுத்தி எக்ஸலண்ட்டாக பண்ணுறமான்றது முக்கியம். நமக்கு எக்ஸலண்ட்டாக திங்ஸ் வேணுன்றோம். ஒரு டிவி வாங்கினா நல்ல டிவியை வாங்கணுன்றோம். ஒரு மொபைல் ஃபோன் வாங்கினா நல்ல மொபைல் ஃபோன் வாங்கணுன்றோம். ஒரு வீடு கட்டினா கூட நல்ல மாதிரி வீடு கட்டணும் அப்படின்றோம். சம்பளம் நல்ல சம்பளம் வேணுன்றோம். அதில் எதுவுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுவது கிடையாது. அதே போல் நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அது எக்ஸலண்ட்டாக இருக்கிறதா, அது எக்ஸலண்ட்டாக வர வரையில் நம்ம அதை ரொம்ப ஜாக்கிரதையாக வேலை பார்க்கணும். இதுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். கோவில்களுக்கெல்லாம் போங்க, பழைய காலத்து கோவில்களுக்கெல்லாம் போங்க. ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையில் போனீங்களான்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ராமேஸ்வரம் போங்க, தஞ்சாவூர் போங்க, பெரிய கோவில் போங்க. அதே மாதிரி ஹம்பி என்ற இடத்துலலாம் போய் பாருங்கள். அந்த கோவில்கள்லாம் பார்க்கும் பொழுது எந்த சிலையாவது எக்ஸலண்ட்டுக்கு கீழே இருக்கான்னு பாருங்கள். நாம் அதை பார்க்கும்போது, நம்ம ஒரு கோவிலுக்கு போகும்போது நம்ம பாட்டுக்கு போகிறோம், சாமியை கும்பிட்றோம், அம்மனை கும்பிட்றோம், வந்துக்கிட்டே இருக்கோம். நின்று நிதானமாக அந்த ஒவ்வொரு சிலையையும் பாருங்கள். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி வ வடிக்கப்பட்ட சிலைகள். அந்த வடிக்கப்பட்ட காலத்தில் அந்த இடத்துல அவ அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏதாவது மிஷின் இருந்திருக்குமா, எலக்ட்ரிசிட்டி இருந்திருக்குமா? இப்போல்லாம் ஒரு பாறையை உடைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து எலக்ட்ரிக் டூல்ஸ் எல்லாம் இருக்குது. கிரைண்டிங்கு டூல்ஸ் வந்தாச்சு, பாலிஷிங்க்கு டூல்ஸ் வந்தாச்சு, ஷேப்பிங்குக்கு டூல்ஸ் வந்தாச்சு. அந்த சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா சில ஒரு மண்டபமே ஒரே கல்லில் பண்ணியிருப்பாங்க. அண்மையில் ஒரு ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். அந்த மலையை குடைந்து அந்த என்டையர் ஸ்ட்ரக்சரே அந்த மலைக்கு அடியில் இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் செய்கிற வேலை எக்ஸலண்ட்டாக இருக்கான்னா அவங்களுக்கு நூறு மார்க் கொடுத்தோமானா நமக்கு பத்து மார்க் மேலே கொடுக்க முடியாது. யோசனை பண்ணி பாருங்க, அந்த ஒரு எக்ஸலண்ட் வடிவமைப்பை அவங்களால எப்படி கொடுக்க முடிந்தது, எவ்வளோ கஷ்டம் யோசனை பண்ணி பாருங்க. இப்பெல்லாம் மிஷின்ஸ் எல்லாம் வந்தாச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தாச்சு, சிஎன்சி மிஷின்ஸ் வந்தாச்சு, கம்ப்யூட்டரைஸ்டு மிஷின்ஸ் வந்தாச்சு. எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணால் அது பாட்டுக்கு மாஸ் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போல்லாம் கையால் செதுக்கணும், கையால் பாலிஷ் பண்ணணும். அப்போனா எக்ஸலண்ட் அப்படின்றது அது ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அது ஒரு மனநிலை, ரைட்? அந்த மனநிலை இருந்தால் தான் அந்த எக்ஸலண்ட் பீஸ் ஆஃப் ஆர்ட்டை கொண்டு வர முடியும்.
அதை நம்மளால முடியும். ஆனால் அதை செய்யணும் அப்படின்னா நம்ம திங்கிங் எக்ஸலண்ட்டாக இருக்கணும், ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும். நான் அண்மையில் ஒரு குறிப்பு படித்தேன். மகாபாரதம் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் செய்யுள்களை கொண்டது. எல்லாம் அந்த காலத்தில் ஓலையில் எழுதியிருப்பாங்க, பனை ஓலையில். அந்த பனை ஓலையில் எழுதுறதுன்னு நம்ம சாதாரணமாக நினைக்க ஒரு பேப்பர் எடுத்து பேனால் எழுதுற மாதிரி அல்ல. எல்லா பனை ஓலையிலும் உடனே எழுதிட முடியாது. அடுத்த முறை ஒரு பனை ஓலையை எடுத்து காய வச்சு எழுதி பாருங்க. அந்த பனை ஓலையை ஒரு விதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் that is ready. அப்புறம் இந்த அச்சாணியை எடுத்து எழுதும் பொழுது அதில் ஒரு புள்ளி வைக்கிறாங்கன்னா அது ஓட்டை விடக்கூடாது. ஒரு நாலு வரியில் எழுதுறாங்க, மூணாவது வரியில் ஓட்டை விழுந்து தானே தூக்கி போட்டுடணும். இப்போ இருக்க மாதிரி இரேசர்லாம் கிடையாது. அப்போனா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் செயல்கள் எழுதியிருக்காங்கன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கணும். இதுதான் எக்ஸலண்ட். அப்போ நம்ம எது செஞ்சாலும் எக்ஸலண்ட்டாக செய்கிறோமா? இதை மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த முறை ஏதான ஒரு வேலை செய்யும் பொழுது இதை இதை மனசுல ஒரு ஆழமாக பதிந்து கொண்டு ask yourself, have I done this job excellently well? If you do a job excellently well, you will get excellent reward. யோசனை பண்ணி பாருங்களேன்.